புதுச்சேரி திருக்காஞ்சி கங்கை வராக நதீஸ்வரர் கோவிலில் அகத்தியர் பெருமானுக்கு குரு பூஜை மற்றும் லோபமுத்ரா சமேத அகத்தியர் திருக்கல்யாண உற்சவம் நடந்தது.
லோபமுத்ராம்பா சமேத
முன்னதாக சுவாமிக்கு ஒன்பது வகை வாசனை திரவியங்களால் அபிஷேகம், மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டது. திரளான பக்தர்கள் பங்கேற்றனர்.
வீச மிகுந்த கஷேத்திரமாக விளங்கக்கூடிய காமாட்சி மீனாட்சி கங்கை வராக நதீஸ்வர பெருமானுடைய சன்னிதானத்திலே எழுந்தருள் அருள்பாலிக்கின்ற அன்னை லோமுத்ராம்பியுடனாக அகத்திய மகாமுனிவருடைய குரு பூஜை விழா இன்று சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்று காலை அகத்தியருக்கும் லோமுத்ராம்பிகைக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனையும் அதனைத் தொடர்ந்து மாலையில திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. ஒவ்வொரு வருடமும் மார்கழி மாதம் ஆயில்ய நட்சத்திரம் வருகின்ற இந்த வேளையில இந்த குரு பூஜை விழா சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. குருவருள் இல்லையேல் திருவருள் இல்லை என்று சொல்வார்கள். நாம் இறைவனுடைய அருளை பெற வேண்டும் என்றால் குருவினுடைய அருள் நமக்கு வேண்டும். ஒரு குருவின் மூலமாக தான் இறைவனுடைய அருளை பெற வேண்டும். அதற்போல நம்முடைய வேதபுரி என்று சொல்லக்கூடிய இந்த புதுச்சேரி கஷேத்திரத்தில் எல்லாம் வல்ல பரமேஸ்வரனை இங்கே கங்கை வராக நதீஸ்வரராக பிரதிஷ்டை செய்த குருவாக விளங்குபவர் அகத்திய மகாமுனிவர். புதுச்சேரியிலே ஐந்து இடங்களிலே அகத்திய பெருமான் சிவபூஜை செய்திருக்கின்றார். அதிலே ஒன்று திருக்காஞ்சி என்று சொல்லக்கூடிய இந்த அற்புதமான கஷேத்திரம். அதை நினைவு கூறும் வண்ணமாகவும் அகத்தியுடைய குருவருளை பெறும் வண்ணமாகவும் இந்த சிறப்பான அபிஷேக ஆராதனையும் திருக்கல்யாண நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவருடைய திருக்கல்யாணத்திலே நாம் கலந்து கொண்டால் முன்னோர்களுடைய சாபங்களை நீக்குவதற்காகவும் முன்னோர்களுடைய அருளை பெறுவதற்காக அகத்திய பெருமான் திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். அதனால இந்த திருக்கல்யாணத்தை நாம் தரிசனம் செய்தால் முன்னோர்களுடைய சாபம் நமக்கு நீங்குகின்றது, குருவருள் நமக்கு கிடைக்கின்றது, தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கின்றது, புத்திர பேறு கிடைக்கின்றது. மேலும் அகத்திய பெருமான் ஔஷத மூர்த்தி, எல்லா விதமான மருந்துகளுக்கும் தலைவனாக இருப்பதனாலே எல்லா விதமான நோய் நொடிகளும் நம்மை விட்டு அழகி நீண்ட ஆயுளும் ஆரோக்கியத்தும் அருள்கின்றது. அப்படிப்பட்ட பல்வேறு பலன்களை அருளக்கூடியதாக இந்த அகத்தியர் குரு பூஜை விளங்குகின்றது.